Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Bhagya அப்படின்ற ஒரு பொண்ணு மையமா வச்சு ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய தொடர்ல பரபரப்பான கதைக்களம் போயிட்டு இருக்கு. உடல் நலம் முடியாம பாக்யாவுக்கு போன் பண்றாரு கோபி. அவருடைய முன்னாள் கணவரை மருத்துவமனையில சேர்த்து காப்பாத்துறாங்க பாக்யா. இது நாள் வரைக்கும் இவன் மகனே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்த கோபியுடைய அம்மா ஈஸ்வரி இப்போ அப்படியே மகன் மேல பாசத்தை காட்டி பாக்யாவை எதிர்த்து தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இனி ராதிகா அவங்களுடைய அம்மா என்ன செய்ய போறாங்க, எப்படி பிரச்சனை வெடிக்கும் அப்படின்றது தெரியலங்க. இந்த சீஸ் இந்த தொடர் பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல எழில் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தவர் தான் விஜய் விஷால். இவர் திடீர்னு இந்த தொடர்ல இருந்து விலகிட்டாரு. இது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. தற்போது அவர் பிக் பாஸ் எயித்து சீசன்ல கலந்துக்கிட்டு நல்லா விளையாடிட்டு இருக்காரு. இந்த நிலையில விஜய் விஷால் வந்து திடீர்னு பாக்கியலட்சுமி சீரியல் இருந்து விலகுனதை பத்தி எப்போதும் ஒரு பேட்டி கொடுக்க அது வந்து இப்ப வெளியாக்கி இருக்கு. கல்லூரி முடிச்சுட்டு சினிமா பத்தி ஒண்ணுமே தெரியாதவனா இருந்தேன். அப்போ பாக்கியலட்சுமி வாய்ப்பு கிடைச்சது, நான் எல்லாருக்குமே தெரியுறேன் அப்படின்னா அது எழில் அப்படின்ற கேரக்டர் கொடுத்ததுதான். அவ்வளவு பெரிய வாய்ப்பு ஏன் விட்டேன் அப்படின்னா சம்பளம் வாங்கிக்கிட்டு அதே வேலையை செய்யறதா தோணுச்சு. ஒரு சாட்டிஸ்பாக்சனே இல்லாம இருந்தது. அதனாலதான் இந்த முடிவு அப்படின்னு விஜய் விஷால் வந்து சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.